ஒரு விமானம் ரெண்டு மணி நேரம் பறக்கலாம், பத்து மணி நேரம் பறக்கலாம் மேக்சிமம். அதுக்கப்புறம் பறக்க முடியுமா? ஆனா முப்பத்தி ஏழு வருஷங்களுக்கு பிறகு ஒரு விமானம் தரையிறங்கி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுற விஷயம் இப்ப வரைக்கும் விவாத பொருளா மாறி இருக்கு. அந்த விஷயத்துல அப்படி என்னதான் நடந்துச்சு? அந்த விமானத்தை ஒருத்தரை வச்சு நேர்ல பார்த்தாங்களா? அந்த பைலட் யாரு? முப்பத்தி ஏழு வருஷமா எப்படி வானத்துல ஓடிட்டு இருந்திருக்க முடியும்? யாரு இந்த அளவுக்கு கதையை கட்ட விட்டு விட்டுக்கிட்டு இருக்கா? இது எல்லாத்த பத்தியுமும் சரி, அந்த கதைக்கு பின்னாடி இருக்க மர்மம் இதை பத்தியும் தான் முழுக்க முழுக்க இன்னைக்கு பேச போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஜூலை ரெண்டாம் தேதி Pan America nine one four விமானம் நியூயார்க்ல இருந்து மயாமி புளோரிடா நோக்கி போகுது. ஐம்பத்தி ஏழு பயணிகள் பிளஸ் நான்கு ஊழியர்கள் மொத்தமா சேர்த்து அறுபத்தி ஓரு பேர் இந்த விமானத்துல பயணிக்கிறாங்க. மூன்று மணி நேரத்துல தரையிறங்க வேண்டிய விமானம் திடீர்னு மாயமாகுது. ரேடார்ல இந்த விமானம் எங்க இருக்குன்னு தென்படவே இல்லை அப்படின்னு மயாமி விமான நிலைய அதிகாரிகள் குழம்புறாங்க. ஏர் டிராபிக் கண்ட்ரோல் அதிகாரிகளால பைலட்டை தொடர்பு கொள்ளவே முடியல. அந்த விமானத்துல இருக்கிற பைலட்டுக்கும் இந்த டிராபிக் அதிகாரிக்கும் இடையில இருக்க தொடர்பு முற்று முழுதா துண்டிக்கப்பட்டிருக்கு. இதை பத்தின விசாரணை துரித கதியில முன்னெடுக்கப்படுது. தேடுதல் பணியை பயங்கரமா ஆரம்பிக்குது. அட்லாண்டிக் கடல்ல இந்த விமானம் விழுந்திருக்கலாம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படுது. இதனால உறவினர்கள் எல்லாருமே கண்ணீர் வடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அறுபத்தி ஒரு பேர் பயணிச்சிருக்காங்க அந்த இடத்துல அப்படின்னு இருக்கப்போ எல்லாருமே இறந்துட்டாங்க அப்படின்ற அறிவிப்பு வெளியாயிடுச்சுன்னா கண்டிப்பா கண்ணீர் வடிக்க தானே செய்வாங்க. அது மட்டும் இல்ல, உறவினர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து கோரிக்கை விடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விமானத்துல என்னதான் ஆச்சு, இன்னும் கொஞ்சம் தேடி பாருங்க தேடி பாருங்கன்னு அரசுக்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா எவ்வளவு தேடி பார்த்தோம், பிரயோஜனம் இல்ல. விமானம் எங்க இருக்குன்னு தெரியல. இப்படியே முப்பத்தி ஏழு வருஷம் கழிஞ்சிருச்சுங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி, என் பிறந்தநாள கூட, இந்த பர்டிகுலர் நாள்ல வெனிசுவேலா நாட்டுல இருக்க கராகஸ் விமான நிலையத்துல ஒரு அதிசயம் நடக்கவிருக்கு. காஃபியோடு எப்பவும் வழக்கமா அங்க இருக்க ஊழியர்கள்லாம் உள்ள வராங்க வேலை செய்யறதுக்கு. அதுவும் ஏர் டிராபிக் கண்ட்ரோல் அதிகாரி ஜுவான் அப்படின்றவரும் கையில காஃபி ஏந்திக்கிட்டு அவரோட வேலையை ஆரம்பிக்கலாம்னு உட்காராரு உள்ள. அப்ப ரேடார்ல பாத்தீங்கன்னா ஒரு புள்ளி தென்படுது. வானத்துல ஒரு விஷயம் புதுசா உள்ள வருது அப்படின்னா ரேடார்ல கண்டிப்பா தெரியும் இல்லையா, அது போல தெரிஞ்சிருக்கு. எங்க இருந்து விமானம் வருது அப்படின்னு எல்லாருமே தெரியாம குழம்பி போறாங்க. இது தொழில்நுட்ப கோளாறா இருக்கலாம் அப்படின்னு கூட ஒரு சிலர் சொன்னாங்க. ஆனா ரேடார்ல மற்ற விமான போக்குவரத்து கரெக்டா பதிவாகுது அப்படின்னா இதுவும் கரெக்டா பதிவாகி இருக்க மாதிரி இருக்கு. அப்ப தொழில்நுட்ப கோளாறு கண்டிப்பா இருக்காதுன்னா அங்கிருந்த ஜுவான் ஒரு நிலைப்பாடுக்கு வராரு. பத்து நிமிஷத்துல எல்லா அதிகாரிகளும் குழப்பத்தோட உச்சிக்கு போறாங்க. என்னடா இவ்வளவு நேரம் ஸ்டேபிளா உள்ளே இருக்கு இந்த பாயிண்ட், ரேடார்ல என்ன நடக்குதுன்னு தெரியும், என்ன குழப்பத்துல இருக்காங்க. ஏன்னா சுத்தி ஒரு விமானத்தை கூட அவங்களால பார்க்க முடியல. அதுக்கு பிறகு வானத்துல ஒரு விமானம் தென்படுது. அந்த விமானத்துல பாத்தீங்கன்னா டர்பன்களுக்கு பதிலா ப்ரொப்பல்லர்ஸ் இருக்கு. அதாவது விமானம் பறக்கிறதுக்கு ரெக்கைகள் மாதிரி அமைப்பு இருக்கும் பாத்தீங்களா. இது அந்த காலகட்டங்களை பாத்தீங்கன்னா கப்பல்ல இருக்க ப்ரொப்பல்லர்ஸ் இருக்குல்ல, இதை வச்சுதான் அதிகமா விமானத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த ப்ரொப்பல்லர்ஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு தான் அந்த காலகட்ட விமானங்கள்ல டர்பைனை கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா திரும்பவும் இந்த ப்ரொப்பல்லர்ஸ் பொருத்தப்பட்ட விமானத்தை வானத்துல பார்த்ததுமே எல்லாம் குழம்பிட்டாங்க.
நாங்க எங்க இருக்கோம் அப்படின்னு பைலட் அந்த விமானத்துல இருந்து கீழே இருக்க கண்ட்ரோல் பேஸ் இருக்குல்ல, அங்க பேசுறாரு. தொடர்பு கிடைக்குது. கராகஸ் விமான நிலையத்தை நீங்க நெருங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஜுவான் இங்க இருந்து சொல்றாரு. இதுக்கு பிறகு அந்த விமானத்துல இருந்த பைலட் என்ன சொன்னார் தெரியுமா? ஐம்பத்தி ஏழு பயணிகளோடு Pan America nine one four விமானம் மயாமி நோக்கி போகணும், நாங்க இப்ப அதுக்கிட்ட தான் நெருங்கி இருக்கோமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. அது மட்டும் இல்ல, ஜூலை ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வருஷம் காலையில ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணிக்கு நாங்க விமானத்தை எடுத்தோம். ஆனா இப்போ வரைக்கும் தரையிறங்கல, நாங்க நெருங்கிட்டோமா மயாமி அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லைங்க, நீங்க மயாமி கிட்ட எல்லாம் வரல, வெனிசுவேலா வந்திருக்கீங்க, அதுவும் நீங்க சொல்ற வருஷத்துக்கு இப்ப இருக்க வருஷத்துக்கு சம்பந்தமே இல்லையேன்னு ஜுவான் பயங்கரமா புலம்பி தீர்த்திருக்காரு. ஆயிரத்தி நூறு மைல்கள் கடந்து இங்க எப்படி வந்தாங்க அவங்க அப்படின்றது ஜுவானுக்கும் சரி அவரோட குழுவினருக்கும் பெரிய கலக்கத்தை கொடுத்துச்சான். ஒரு கடத்துல ஜுவான் என்ன நினைச்சிட்டாரு, அந்த பிளைட்டை ஓட்டுற ஒருத்தர் பைத்தியம் போல இருக்கு, இப்ப விமானத்தை மேல ஏத்திட்டு ஏதோ பல வருஷங்களுக்கு முன்னாடியே மேல ஏத்துற மாதிரி அவர் சீனை கிரியேட் பண்றதா சொல்லிட்டு அவர் மேல கொஞ்சம் கோபம் அடைகிறாரு. உடனே என்ன பண்றாரு, அங்க இருந்த பாதுகாப்பு அதிகாரிய உடனடியா அந்த விமானம் வருது பாத்தீங்களா அந்த பக்கம் நோக்கி அனுப்பி விடுறார் ஜுவான். அந்த விமானம் தரை இறங்குனதுமே அந்த பைலட் யாரு, அந்த பைத்தியக்கார பைலட் யாரு, அவனை கூப்பிட்டு விசாரிங்க. அது மட்டும் இல்ல, விமானம் பத்திரமா தரை இறங்குற வரைக்கும் எல்லாரும் பொறுத்துருங்க, அதுக்குள்ள யாரும் ஆக்ஷன்ல ஈடுபடுறேன்னு எந்த விதமான வேலையும் பார்த்து விட்டுறாதீங்கன்னு ஜுவான் கேட்டுக்கிட்டாரு. அதுக்கு பிறகு அந்த பைலட் கிட்ட ஜுவான் திரும்பவும் பேசுறாரு. அப்ப ஜுவான் என்ன தெரியுமா சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷத்துல நீங்க இருக்கீங்க, அது உங்களால புரிஞ்சுக்க முடியுதா அப்படின்னு ஜுவான் கேக்குறாரு அந்த பைலட் கிட்ட. கேட்டதுமே பைலட் என்ன சொல்றாரு, no stay away, we are leaving now அப்படின்னு அந்த பைலட் சொல்லிட்டு அங்கிருந்து புறப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த விமான நிலையம் நெருங்கிய கூட அவங்க அப்படியே திரும்பி புறப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் டேக் ஆஃப் கிளியரன்ஸே இல்லாம அந்த விமானம் புறப்பட்டிருக்கு. நீங்க ரொம்ப ஆபத்தான சூழலை உருவாக்குறீங்க அப்படின்னு ஜுவான் அவ்வளவு கத்தி கதறியும் அந்த பைலட் கேட்கிற மாதிரி தெரியலையா. இந்த விமான செய்தியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷத்துல வீக்லி வேர்ல்டு நியூஸ் அப்படின்ற பத்திரிக்கை முத முறையா கவர் செஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் டைம் டிராவல் தொழில்நுட்பத்துல விமானம் வந்திருக்கலாம் அப்படின்னு வீக்லி வேர்ல்டு நியூஸ்ல மிகப்பெரிய ஆர்டிகிளே வெளியிடப்பட்டுச்சு. விமான பைலட் அண்ட் பயணிகளிடம் சோதனை நடத்தப்பட்டதா கூட தகவல்கள் பயங்கரமா இருந்துச்சு. முப்பத்தி ஏழு வருஷங்கள் கடந்த உடல் தோற்றத்தோடு அவங்க இருந்ததா கூட தகவல் சொல்லப்பட்டுச்சு. அதாவது அந்த விமானத்துல யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க அப்பயும் உயிரோட தான் இருந்தாங்களாம். எப்போ இந்த எயிட்டி ஃபைவ் நைன்டி டூ அந்த காலகட்டங்கள்ல இவங்க எல்லாரும் முப்பத்தி ஏழு வருஷங்களுக்கு பிறகு என்ன உடல் தோற்றத்துல இருப்பாங்களோ அதே தோற்றத்துல இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு விபத்தினப்ப என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு எதுவுமே தெரியல. விபத்து நடந்துச்சா கூட அவங்களுக்கு தெரியலன்னு ஒரு புதிய கதையை கிளப்பி விட்டாங்க. இந்த கேஸ்ல இப்ப வரைக்கும் மர்மம் நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஆனா பல பேரும் சொல்றது இது ஜுவான் டியூட்டில இருக்கும்போது தூங்கிட்டு இருந்தாரு, அவருக்கு வந்த கனவு தான் இப்படி ஒப்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க. அதுல ஒரு சில ஃபேக்ட் செக்கர் சொல்ற விஷயம், முப்பத்தி ஏழு வருஷமா ஒரு பிளேன் எப்படிப்பா மேலேயே சுத்திக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இந்த விஷயம் உண்மையிலே நடந்திருந்தாலும் கூட இங்க ஏதோ ஒரு மிகப்பெரிய லாஜிக் மிஸ்டேக் நடந்திருக்கு. அந்த ஒரு லாஜிக்கல் எரர் தெரிஞ்சா போதும் இந்த கேஸே மொத்தமா முடிச்சிடலாம். ஆனா இதை மக்கள் கண்ணுல பெருசா பாக்கல. ஜுவான் மட்டும் தான் பார்த்ததாவும் தான் கூட இருந்த ஒரு சிலர் பார்த்ததா இப்ப வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சிம்பிளா முடிச்சிடுறாங்க. எது எப்படியோங்க, மர்மம் புடை சூழ்ந்த ஒரு டாபிக் தான் இது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.